தற்போது கிடைத்த அண்மை செய்தி, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் மூளையாக செயல்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்களை விசாரிக்க வேண்டும். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் முதலமைச்சரின் தனி செயலாளரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் இன்னும் விசாரிக்கப்படவில்லை என்று மனு வழங்கப்பட்டுள்ளது. காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முயற்சிப்பதால் வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகள் தப்பிக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளதாகவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட வழக்கு இன்னும் விசாரணையில் நிலுவையில் தான் இருக்கிறது. முக்கிய குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. ஆனால் இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட இருப்பதாக சென்னை காவல் ஆணையர் அருண் செய்தியாளர்களிடம் சந்தித்த போது தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் தலைமைச் செயலகத்தில் மனு ஒன்று அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் இந்த படுகொலையில் மூளையாக செயல்பட்ட சில அரசியல் பிரமுகர்கள் மற்றும் அரசியல் கட்சியை சேர்ந்த நபர்கள் இன்னும் விசாரணை செய்யப்படவில்லை. மேலும் தலைமறைவாக உள்ள குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் காவல்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முயற்சி செய்து வருகின்றனர். இதனால் இந்த வழக்கில் தொடர்புடைய பல குற்றவாளிகள் தப்பிக்கும் சூழ்நிலை உருவாகி இருப்பதாக அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் மூளையாக செயல்பட்ட நபர்கள் சட்டத்தின் பிடியில் தப்பிக்கும் சூழல் உருவாகி இருப்பதாகவும் இந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனுவை முறையாக விசாரித்து தலைமறைவாக இருக்கக்கூடிய குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் முறையாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தனிச் செயலாளர் இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் இந்த மனுவை தலைமைச் செயலகத்தில் இன்று அளித்திருக்கிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.